ஆன்மீகச் சிறுகதை யாரிடமும். எழுதியவர் பாமதி மைந்தன். நம் கதாய் தக்ஷிணேஸ்வரத்திலிருந்து இங்கு கமார்புக்கூருக்கு வந்தால் எவ்வளவு கூட்டம் வரும். அதை பார்க்கவே ஒரே ஆனந்தம். ஆனால் கதாய் சித்தியடைந்த பிறகு பாவம் அவர் மனைவி சாரதாவை யாரும் கவனிப்பதில்லை. ஆமாம், நேற்று நானே பார்த்தேன். சாரதா ஆற்றோரமாக கீரை கிள்ளிக் கொண்டு இருந்தாள். உப்பு கிடைத்தால் பருப்பு இல்லை, காய் கிடைத்தால் அரிசி இல்லை என்ற கஷ்டம் அவளுக்கு. கடவுளே, ஒரு காலத்தில் வந்தவர்களுக்கெல்லாம் வயிறார சமைத்துப் போட்டவளின் கதி இன்று இப்படியா? பரிதாபம். குளத்துக்கு அருகில் வயதான பெண்மணிகள் இருவர் இளம் விதவையான சாரதையைக் கண்டு இவ்வாறு பரிதாபப்பட்டார்கள். யார் அந்த கதாய்? அந்த பாட்டிகளின் செல்லப்பிள்ளையா? ஆம், எளியவர்களின் உள்ளத்து நாயகன் கதாய் எனப்பட்ட ஸ்ரீ ராமகிருஷ்ணர். அப்படியென்றால் அந்த நாயகனின் மனைவியும் பெரிய நாயகியாகத்தானே இருக்க வேண்டும். ஸ்ரீ ராமகிருஷ்ணர் தமது தவ சக்தியையெல்லாம் வழங்கிய அந்த தேவிக்கா இன்று உப்புக்கும் பருப்புக்கும் பிரச்சனை? இது காலத்தின் கொடுமையா, காளியின் ஆணையா? ஸ்ரீ ராமகிருஷ்ணர் தமது தேகத்தை உதறிய போது, அம்மா காளி, நீ எங்கே போய்விட்டாய் என்றுதானே சாரதை கதறினார். நடமாடும் மூர்த்தியாக காளியே குருதேவர் வடிவில் வந்தார். அவர் கூறியதைத்தானே சாரதை இன்றும் கடைபிடிக்கிறார். என் காலத்திற்கு பிறகு யாரிடமும் எதற்கும் கை நீட்டி விடாதே. கை நீட்டி ஒன்றை பெறுவது தலையை அடகு வைப்பதற்கு சமம். ஒரு கணவன் மனைவிக்கு கொடுத்த எச்சரிக்கையா? அல்லது ஒரு கைம்பெண் தன்மானத்துடன் தனியே வாழ வேண்டிய முறையா இது? குருதேவரின் உத்தம சிஷ்யையான சாரதை இந்த உபதேசத்தை தன் முழு வாழ்க்கைக்கான வழிகாட்டுதலாகவே உணர்ந்தார். அந்த உபதேச வாக்கியத்திலும் அவருக்கு பிடித்த வார்த்தை யாரிடமும் என்பதுதானோ? அந்த உபதேசத்தை கடைசி வரைக்கும் சாரதை கண்ணென காத்தார். அது முக்கியமன்று. யாரிடமும் என்பது மனிதர்களிடத்தில் மட்டுமல்ல. சாரதை அதனை எதுவரைக்கும் எடுத்துச் சென்றார் என்பது ஒரு உயர்தர ஆன்மீக அனுபவம். சாரதா, உன் சொந்தக்காரர்கள் கூட உன்னை கண்டு கொள்ளவில்லை அம்மா. நீ இனியும் இங்கு இருக்காதே. கல்கத்தாவில் உன் கணவனை கவனித்து கொண்ட பணக்காரர்கள் உன்னையும் ராணி மாதிரி வைத்து பாதுகாப்பார்கள். நீ அங்கேயே போய்விடு என வயதில் மூத்த ஒருவர் கூறினார்.
இதையெல்லாம் கேட்கும் சாரதை ஏன் ஒன்றும் பதில் பேசுவதில்லை? அதற்கு காரணம் குருதேவரின் அந்த ஒரு வார்த்தையும் அந்த ஒரு சம்பவமும்தான். அந்தச் சம்பவம் அன்றுதான் புதிதாக நடந்தது போல் சாரதையின் நெஞ்சில் என்றும் ஜொலிக்கிறது. ஸ்ரீ ராமகிருஷ்ணரின் அந்திம காலம். நோயுற்றிருந்த அவர் மிகவும் சிரமப்பட்டு கொண்டிருந்தார். சுவாமி, காளியிடம் கூறி உங்கள் நோயை ஏன் குணப்படுத்திக் கொள்ளக்கூடாது என்று கேட்டார் நரேந்திரர் எனப்பட்ட சுவாமி விவேகானந்தர். மிகவும் தயக்கத்துடன் ஸ்ரீ ராமகிருஷ்ணர் காளி தேவியிடம், அம்மா, என்னால் எதுவும் உண்ண முடியவில்லை. நான் கொஞ்சமாவது சாப்பிடும்படி செய்யக்கூடாதா என்றார். கண் சிமிட்டியபடி காளி தேவி ஸ்ரீ ராமகிருஷ்ணரின் சீடர்களை காட்டி, நீதான் இத்தனை பேரின் வாய் மூலமாகவும் உண்கிறாயே என்று கேட்டாள். ஸ்ரீ ராமகிருஷ்ணர் நாணமுற்றார். இச்சம்பவத்தை கேள்விப்பட்ட சாரதை, ஓ, காளியன்னை அப்படியா கூறினாள் என்று வியந்தார். அக்கணம் அமைதி காக்கத் தொடங்கியவர் ஆயுள் வரை அதை காத்தது அந்த காளியின் அருளால்தான். நான் தான் இவ்வளவு கஷ்டப்படக்கூடாது என்று நினைக்கிறோம். ஆனால் இவளோ இந்த கஷ்டம் தனக்கல்ல வேறு யாருக்கோ என்பதைப் போல் புன்னகைப்பதை பார் என்று ஒரு மூதாட்டி சாரதைக்கு திருஷ்டி சுற்றி போட்டாள். சாரதா, நம் ஊர் ஜமீன் குடும்பத்தினர் தீபாவளி சமயத்தில் அன்னபூரணி தேவியை பூஜிப்பார்கள். நீ அதில் கலந்து கொள், உன் வறுமை தீரும். ஒரு பாட்டி இவ்வாறு கூறியதற்கும் சாரதையின் கண்குளிர்ந்த புன்னகைதான் பதில். கஷ்டம் தீர்வதற்கு தனக்கு யார் யோசனை கூறினாலும் சாரதைக்கு சாரமாக கேட்பதெல்லாம் குருதேவரின் யாரிடமும் என்ற உபதேசம்தான். இவ்வாறு நாளொரு பிரச்சனையும் பொழுதொரு தவிப்பும் என்று நாட்கள் நகர்ந்தன. தங்கக் கட்டி ஆபரணமாவதற்கு அதிக உஷ்ணத்திற்கு உட்பட வேண்டுமே. தங்கத்தின் உன்னதத்தை அப்போதுதானே உலகம் அறியும். அதனால்தானோ ஆண்டவன் சாரதைக்கு சிரமத்தை கூட்டினான். வறுமை, தனிமை, சீடர்களின் உதவ முடியாத நிலைமை, ஊராரின் பாராமுகம், உறவினரின் விமர்சனம் இவை போதாதா இறைவா? சாரதைக்கு காலராவையும் கொடுத்து அவரை உடல் உபாதைக்கு உட்படுத்த வேண்டுமா? வறுமையில் ஆறுதல் கூறியவர்கள் உடல் நலம் குறைவின்போது சாரதையின் வாசல் பக்கம் கூட போகவில்லை. அப்பொழுது குருதேவரின் கருணையே சேலை கட்டி வந்தது போல் ஓர் ஏழை பெண் வந்தாள். அவளது பெயர் கூட தெரியாது.
சாகரின் அம்மாதான் அந்த புண்ணியவதி. அவளது ஊதியமோ சொற்பம். உள்ளமோ சாகரம். சிறிதும் அருவருப்பின்றி சாரதையை உபசரிப்பாள். கிடைத்த உணவை ஊட்டுவதும் சுடுநீரைக் குடிக்க வைப்பதும் என்று எல்லாம் செய்தாள் சாகரின் அம்மா. சேவை செய்ய பணமும் பொருளும் இரண்டாம் பட்சம்தான். மனமிருந்தாலே அவ்வாறு செய்பவரின் சேவையை தெய்வம் கூட வந்து ஏற்றுக் கொள்ளும். சாரதையும் அப்படித்தான் ஏற்றாரோ? அம்மா, நீ எனக்கு செய்யும் சேவைக்கு நான் உனக்கு என்ன கைமாறு செய்யப் போகிறேன்? என்று சாரதை நெகிழ்ந்தார். இதில் என்ன இருக்கிறதம்மா? நான் படுத்துவிட்டால் நீ எனக்கு செய்ய மாட்டாயா? ஒருவருக்கொருவர் இது கூடச் செய்யாவிட்டால் நாம் என்ன ஜென்மங்கள்? என்று கூறி கிராமத்துப் பெருந்தன்மையைக் காட்டுவாள் சாகரின் அம்மா. எப்படியோ செய்தியறிந்து சாரதையின் தம்பி அவரை அழைத்துச் செல்ல வந்தார். பட்டினியாலும் நோயாலும் பல நாட்கள் தவித்திருந்த அக்காவை பார்த்த அவர் பரிதவித்தார். அக்கா, நம் வீட்டில் சில வாரங்கள் தங்கு. உன் உடல்நிலையை சரிப்படுத்திக் கொண்டு வரலாம் என வற்புறுத்தியதால் புறப்பட்டார் சாரதை. புறப்படும் முன் அனைவருக்கும் நன்றி கூறினார் சாரதை. அனைத்து தெய்வங்களுக்கும் நமஸ்காரம் செய்தார். தூரத்தில் தள்ளி நின்ற சாகரின் அம்மாவை அழைத்தார். மெல்ல முன்னே வந்த அந்த புண்ணியவதியை அணைத்து கொண்டார். முத்தமிட்டார். அவளது கைகளை ஏந்தி கொண்டு, அம்மா, நீ எனக்கு செய்த சேவை மகத்தானது. உனக்கு என்ன வேண்டும் கேள் என்று கேட்டார் அன்னை சாரதை. அட, திடீரென்று நம் சாரதை என்னமாய் ஜொலிக்கிறார். நேற்று வரை நோயில் படுத்திருந்த அவரா இன்று ஒரு தேவி போல் வரம் தர விழைந்து நிற்பது? சாகரின் அம்மா திகைத்தாள். இறைவனைத் தவிர வேறு எதை பெற்றாலும் அடுத்ததை எப்பொழுது பெறலாம் என்றுதான் மனம் துடிக்கும். அந்த அவஸ்தை தனக்கு வேண்டாம் என்று அவளது அந்தராத்மா கூறியதோ? அதனால் எதுவும் பேசாமல் கைகூப்பி சாரதையின் கண்களை உற்று நோக்கினாள் சாகரின் அம்மா. ஆமாம், இவர் ஏதோ தேவிதான் என்று அவளது அகம் அமைதியாய் உறுதிப்படுத்தியது. உடனே சாரதை சாகர் அம்மாவின் சிரசில் கை வைத்து, நீ வாழும் வரை உனக்கு உணவிற்கோ உடைக்கோ பஞ்சம் இருக்காது. குருதேவர் உனக்கு எல்லாம் தருவார் என்று ஆசிர்வதித்தார். உணவு பஞ்சம் வராது என உரைத்தது யார்? சாரதம்மாவின் இத்தனை உடல் உபாதைகளுக்கும் முக்கிய காரணம் உணவு இல்லாமையல்லவா? அவரா இப்படி ஆசிர்வாதம் செய்கிறார்? இது நன்றியுணர்வின் ஒரு வெளிப்பாடா இல்லை என்கிறது தமது அந்திம காலத்தில் சாகரின் அம்மா உரைத்தது.
சாரதா அம்மாவின் அருளால் எனக்கு ஒருபோதும் உணவிற்கோ உடைக்கோ பஞ்சம் வந்ததேயில்லை. எல்லாம் குருதேவரின் கருணை என்று சாரதை யார் என்பதை சற்று உணர்ந்தவராய் கூறினார். 6-7 நாட்கள் சேவையை ஏற்றுக்கொண்டு ஆயுளுக்கும் உதவுவது உத்தமர்களுக்கே சாத்தியம். பிறருக்கு உணவு வழங்க, அதுவும் ஆயுள் முழுவதும் வழங்க ஆசி வழங்கும் ஆற்றல் இருந்தும் சாரதா அம்மா ஒருமுறையும் ஏன் தமக்காக தமது பசிக்காக வேண்டிக் கொள்ளவில்லை? இந்த கேள்வி சாரதா அம்மாவின் பக்தர்கள் சிலரின் நெஞ்சங்களை குடைந்து கொண்டிருந்தது. அவர்களுள் இருவர் நீண்ட காலம் கழித்து ஒரு நாள் இவ்வாறு உரையாடினர். கருணாமயி சாரதாம்மா பசியால் சோறின்றி பல காலம் வாடினார். ஆனாலும் அவர் யாரிடமும் போய் கை நீட்டவில்லையே. ஆமாம் நிரஞ்சனா, தனக்கு ஒரு தேவை என்றால் சாரதாம்மா யாரிடமும் எதுவும் கையேந்த மாட்டார். ஆனால் பிறருக்கு, குறிப்பாக பக்தர்களுக்கோ துறவிகளுக்கோ ஒரு சிரமம் என்றால் உடனே நம் அன்னை குருதேவரிடம் பிரார்த்தனை செய்து அதனை பெற்றுத் தருவார். ஆம், தனக்கே என்றாலும் நம் அன்னையார் யாரிடமும், ஏன் ஆண்டவனிடமும் கூட யாசிப்பதில்லை. இதனை அவர் குருதேவரிடமிருந்து கற்றிருக்கிறார். ஆஹா, என்ன பொருத்தம் இருவருக்கும்! தாம் உண்ண முடியாத போதும் கடவுளிடம் குருதேவர் வேண்டவில்லை. அன்னை சாரதையோ ஒன்றும் கிடைக்காத போதும் உணவுக்காக கூட கடவுளை வேண்டவில்லை. அந்த இரு பக்தைகளும் அறிவார்களா சாரதை வாங்க அல்ல வழங்கவே பிறந்தவள் என்று? அவர்களுக்கான பதில் அன்னை சீதையிடம் உள்ளது என்பதும் அவர்கள் அறிவார்களா? சிறைப்பட்டிருந்த சீதாதேவிக்கு ராவணனை சுட்டெரிக்க அவளது ஒரு சொல்லே போதும். ஆனால் தேவியோ தன் சொல்லின் சக்தி அல்ல, ராமனின் வில்லின் சக்தியே வெளிப்பட வேண்டுமென்று பொறுமை காத்தாள். சாரதாம்மாவின் மகிமையும் அது போன்றதுதான். குருதேவரின் வாக்கை காப்பதுதான் நமது முக்கிய கடமையென முழங்கினார் மௌனமாக. வந்த அவதாரங்களால் சீதையும் சாரதையும் வேறுபட்டிருக்கலாம். ஆனால் சொந்த ஆன்மீக அனுபவங்களால் இருவரும் ஒன்றுதானே.